நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு அரசு பொதுத் தேர்வு சிறப்பாக தொடங்கியுள்ளது. அதன்படி, சிவகங்கை மாவட்டத்தில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு அரசு பொதுத் தேர்வினை 68 அரசு பள்ளிகள் உட்பட 162 மேல்நிலைப் பள்ளிகள் பயிலும் 7,234 மாணவர்களும் 8,829 மாணவியர்களும் என மொத்தம் 16,063 மாணவ மாணவியர்கள் 83 தேர்வு மையங்களிலும் 174 பேர் தனித்தேர்வர்களாகவும் தேர்வு எழுதுகின்றனர். அதில் இன்றைய தினம் நடைபெற்ற தேர்வில் 7,157 மாணவர்கள், 8,737 மாணவியர்களும் என மொத்தம் 15,894 மாணவ மாணவியர்கள் வருகை புரிந்து தேர்வு எழுதியுள்ளனர். மேலும் 73 மாணவர்கள், 91 மாணவியர்களும் என மொத்தம் 164 மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுத வருகை புரியவில்லை. மேலும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்விற்கென கண் குறைபாடு மற்றும் நரம்பியல் குறைபாடு உடைய 101 மாற்றுத்திறனாளி தேர்வர்களில் 101 பேருக்கு சொல்வதை எழுதுபவர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அனைத்து தேர்வு மையங்களிலும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள், குடிநீர், கழிப்பறை, மின்சாரம் மற்றும் மின் விசிறிகள் வசதி ஆகியவைகள் ஏற்படுத்தப்பட்டு முறையான கண்காணிப்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. அரசு பொதுத் தேர்வு எழுதும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அச்சமின்றி தேர்வுகளை எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அவர்கள் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு பாலுமுத்து, பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். 24 News tamil செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் ராஜா.